விருச்சிக ராசி இவனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு வர்றார் சனி. ஐந்தாம் இடம் அப்படின்னா பூர்வீகம், பூர்வ புண்ணியம், புத்திரம், புத்தி, அப்புறம் கையெழுத்து போடுறது, முக்கியமான கையெழுத்து போடுறது ஐந்தாம் இடத்தை சார்ந்தது. யோசனை பண்ணாமல் சில பேர் கையெழுத்து போட்டுருவாங்க சனி ராகு சேர்ந்துருக்கிறதுனால. கடன் வாங்கிறது எச்சரிக்கையாக வாங்கணும். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு பன்னிரெண்டுல இருக்கார் சனி. ஆறாம் இடம் வந்து மேசராசி, விருச்சிகம் மேசம், அதிபதி செவ்வாய் தான். கோச்சாரத்தில் இந்த பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டங்களில் செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார், மிதுனத்தில் இருக்கார். சனி பகவான் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றார், கூட ராகு இருக்கிறார். இந்த ராகு சனி சேர்க்கை காலகட்டங்களில் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கணும். தசாபுத்தி யந்திரங்கள் வந்து உதவி பண்ணும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் அது அனுசரணை இல்லை அப்படின்னாக்கா சில சங்கடங்கள் வரும். உதாரணம், ஒரு குலதெய்வம் கோயிலுக்கே போகிறாங்க, ஏதாவது ஒன்று மறந்துட்டு போயிடுவாங்க. அங்கே கடை இருக்காது, அங்கே போய் ஒரு சின்ன சங்கடங்கள் வரும். ஒரு நெய்யை மறக்கிறது, ஒரு சர்க்கரையை மறக்கிறது, இல்லை வெல்லம் மறக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் மறதி இல்லாமல் போகணும். ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சனியும் ராகும் இந்த மாதிரி மறதியில் கொடுப்பாங்க. குழந்தைகளுக்கு வந்து தேவையில்லாத செலவுகள், மருத்துவ செலவுகள் கொடுப்பாங்க. கணவன் மனைவியிடையே வந்து தேவையில்லாத சங்கடங்கள் வரும். இப்போ சரியாக போயிடும். இருந்தாலும் அந்த காலகட்டம், அந்த ஆறு மாத காலகட்டம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். மற்றபடி சுகஸ்தானமான நாலாம் இடம் கும்பம், ஐந்தாம் இடம் வந்து மீனம். சுகஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போகிறதும் சுகம் கொஞ்சம் பாதிக்கப்படுறதும், கொஞ்சம் ராத்திரி போல வேலை செய்கிறது இருக்கும், கொஞ்சம் வேலையை அதிகமாக செய்ய வேண்டியிருக்கும். கடன் உபத்திரவங்களில் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். இது எப்படின்னா வந்து ஆறு மாதத்துக்கு. அதுக்கப்புறம் அந்த கடன் உபத்திரம் வந்து கொஞ்சம் வெளில வந்துடுவாங்க. தன்னையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். நேர நேரத்துக்கு சாப்பிட்றது, தூங்குறது, மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறதுலாம் ரொம்ப நல்லது. சு சுகாதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போய் கூட ராகுவோ கேதுவோ இருந்தால் இந்த குறைபாடுகள் ஏற்படும். மருத்துவராக இருந்தாலுமே எச்சரிக்கையாக இருக்கணும். மருத்துவராக இருந்தாலும் டாக்டராக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். காவல்துறையில் வேலை செய்கிறவங்களுக்கும் இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப சிறப்பான காலகட்டம்.
உயர் பதவி, அப்புறம் பரிசு, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. உயர் பதவி அப்படிங்கிறத விட கௌரவ பதவி சில பேர் கொடுப்பாங்க, அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெண்கள், விருட்சத்தில் பிறந்த பெண்கள் வந்து நல்லா அச்சீவ் பண்ணுவாங்க இந்த வருஷம் சனி பெயர்ச்சியில். நல்ல எதிர்பார்த்த மாற்றங்கள், முன்னேற்றங்கள். பெண்களே தன் தன்னுடைய வருமானத்தை பார்த்து அதில் தனியாக இடம் வாங்கி வீடு கட்டி செட்டில் ஆகிறதுலாம் இந்த ரெண்டு வருஷத்துல நடந்துடும். நல்ல மாற்றம் உண்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கனாக்க கண் நோய் வராமல் பார்த்துக்கணும். ரெண்டாம் இடத்ததிபதி குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போகிறார். மிருகசீர்ஷம், புனர்பூசம், பூசம் இந்த நட்சத்திரம் சார்ந்து சில நோய்கள் இருக்குது. கண் நோய், அது சில கிருமிகளை வந்து பாதித்து கண்ணில் பாதிப்பு வர்றது, அப்புறம் கண்ணில் வந்து நீர் கொட்டிக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் வந்து இது சார்ந்த கிரகங்களால் வரும். அந்த மாதிரி ஏதாவது தொற்று தென்ப தென்பட்டால் உடனே மருத்துவரை பார்த்து சரி பண்ணிக்கணும். இடது பக்க மூளை, அதாவது இடது பக்கம் தலைவலி இருந்தால் பார்த்துக்கணும், அப்படி இருக்கும். அப்புறம் இடது பக்கம் கை காலில் ஃப்ராக்சர் ஆகாமல் பார்த்துக்கணும். ஸ்டெப்ஸ் ஏறது போகிறதெல்லாம் பார்த்து போகணும். வண்டி வாகனம் பார்த்து ஓட்டணும் ஆச்சுங்களா, அந்த மாதிரி இருக்கும். கழுத்து, தோள்பட்டை வலி, கழுத்து வலி இருந்தால் பார்த்துக்கணும். அது ஆரம்பத்தில் பார்த்துக்கணும்னா பிற்காலத்தில் சிரமங்களை கொடுக்கும், அதனால் பார்த்துக்கணும். அப்புறம் உணவு, உணவு சார்ந்த விஷயங்களை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த காலத்தில் வயிறு சார்ந்த உபாதைகள் நிறைய கொடுக்கும், அஜீரண கோளாறுகள் கொடுக்கும், வயிற்றுல அல்சர் மாதிரி தொந்தரவுகள் நிறைய இருக்கும், வாயு கோளாறு நிறையா இருக்கும். நான் சொல்கிறது நாற்பது வயசு தானம்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். உணவு வந்து சரியான நேரத்தை சாப்பிட்டு சரியாக தூங்கணும். மருந்து மாத்திரைகள் வந்து சரியாக எடுத்துக்கணும். டாக்டர்ஸ்ட்டை கேட்காம எந்த விதமான மருந்தும் சுய மருத்துவம் கூடாது. கழிவு பாதைகளை பிரச்சனை எல்லாம் பார்த்துக்கணும். கழிவு பாதைகள் பிரச்சனை அப்படின்னா அந்த யூரின் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் காட்டும். ஆக வீட்டை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. தொழில், எந்த தொழில் செஞ்சாலும் கம்பல்சரி தெய்வ வழிபாட்டோடு தான் செய்யும். தினசரி காலையில் எழுந்திரிச்சு நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு, இல்லை அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு உட்காந்து ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் தனக்கு இஷ்ட தெய்வத்தை எதா இருந்தாலும் சரி, ஓம் முருகா போற்றி, ஓம் அனுமனை போற்றி, ஓம் விநாயகா போற்றி, எதா இருந்தாலும் சரி, அதை வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு நல்லா மனப்பூர்வமாக சொல்லணும்.
கருத்தை வந்து நடுநெத்தியில் வச்சு நல்லா மனப்பூர்வமாக சொல்லும்போது சில தொந்தரவு இல்லாமல் நல்லபடியாக தொழில் செய்யலாம். இப்படி இருக்கும், நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்களுக்கு சிறப்பாக இருக்குது, அதில் குறைபாடு இல்லை. வழிபாட்டு முறை இப்படித்தான். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா பெருமாள் வழிபாடு, அனுமன் வழிபாடு இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. முருகன் வழிபாடும் சிறப்பு தான் அவங்களுக்கு. ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ராமேஸ்வரம் முடிஞ்சால் ஓரளவுக்கு போயிட்டு வர ரொம்ப சிறப்பாக இருக்கும்.